Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நவ கிரகங்களை பொறுத்தவரையில் அவ்வப்போது அவைகள் தங்களுடைய இடங்களை மாற்றிக்கொண்டே இருக்கும். இந்த மாற்றங்களை வைத்துத்தான் ஜோதிடம் கணிக்கப்படும். ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தவரையில் ஒரு கிரகத்தின் மாற்றமானது பனிரெண்டு கிரகத்திற்கும் நிச்சயம் மாற்றங்களை ஏற்படுத்தும். அந்த வகையில் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு மகர சங்கராந்தியை ஒட்டி சனியின் பெயர்ச்சி நடைபெற்றது. அதன் தொடர்பாக அனைத்து ராசியினருக்கும் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அதில் சில ராசிகள் செல்வ செழிப்புடன் வாழக்கூடிய யோகத்தை பெறுகிறார்கள். அது எந்த ராசிக்காரர்கள் என்று ஜோதிடம் குறித்த இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். சனியின் பெயர்ச்சியால் யோகம் பெறும் ராசிகள் கர்ம பலன்களை சரியாக பகிர்ந்தளிக்கக்கூடியதில் நீதிமானாக விளங்கக்கூடியவர்தான் இந்த சனி பகவான். இவர் தற்போது தனது சொந்த ராசியான கும்பராசியில் பயணித்து வருகிறார். மகர சங்கராந்தியை ஒட்டி நிகழ்ந்த இந்த பெயர்ச்சியானது ஜோதிடத்தில் ஒரு முக்கிய காலகட்டமாகவே கருதப்படுகிறது. அதன் பலனாக இந்த மூன்று ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை பெறுகிறார்கள். முதலில் மேஷம். மேஷ ராசியினருக்கு இந்த ஆண்டு முழுவதுமே அனைத்து விஷயங்களும் சாதகமாக அமையும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும். சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். வியாபாரம் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். பணியிடத்தில் நல்ல மதிப்பு கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு வரும். குழந்தையில்லா தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் நிலையை அடைவீர்கள். அடுத்ததாக ரிஷபம். இந்த ராசியினருக்கு இந்த ஆண்டு பல சாதகமான பலன்களை கொடுக்க போகிறது. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணிகள் அனைத்தும் சிறப்பாக முடியும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். வருமானம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகரிக்கும். உயர் பதவிகள் கிடைக்கும். சனியின் இந்த பெயர்ச்சியால் செல்வ வளத்திற்கு குறைவில்லாமல் இருப்பீர்கள். அடுத்ததாக கடகம். கடக ராசியினருக்கு இந்த காலகட்டத்தில் சிறு சில பிரச்சனைகள் வந்தாலும் அவை அனைத்தும் பின்பு சாதகமாக மாறிவிடும். பண வரவுகள் திடீரென அதிகரிக்கும். நினைத்த காரியங்கள் யாவும் வெற்றிகரமாக முடியும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடும். புதிய தொழில் தொடங்குபவர்கள், வியாபாரம் தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சனியின் இந்த பெயர்ச்சியால் இவர்களுக்கும் இது பொற்காலம் என்றே சொல்லலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள பொதுவான கருத்துக்களின் அடிப்படையில் தொகுக்கப்பட்டதுதான் இந்த வீடியோ. இதிலும் அவரவர் ஜாதக கிரக நிலைகளுக்கு ஏற்ப சிறு சிறு மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு என்ற தகவலோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.